மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதய பலவீனம். இதயம் ஒரு சிலருக்கு பலவீனமாக இருப்பதனால் அவர்களால் தொடர்ந்து எந்த பணியும் செய்ய முடியாத நிலையிலே உடலில் உபாதைகள் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு உண்டான மூலிகை, உணவு, என்ன வகையான மருந்து என்பதை பார்ப்போம். பொதுவாக இதய பலவீனம் என்றால் ஒரே மூலிகைதான், அது மருதம். மருதம் பட்டை. மருதத்தை பொறுத்தளவிலே பார்க்கும் பொழுது அற்புதமான ஒரு மருந்து இந்த இதய பலவீனத்திற்கு. இதை எந்த வகையிலோ சூரணமாகவோ அதை எடுத்து நாம் எடுத்துக்கொள்ளும் பட்சத்திலே இதயத்திற்கு ஒரு வாரம் 10 நாள்லேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நாம் காணலாம். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் செம்பருத்தி பூ இருக்குது பாருங்க, அதை தோசை மாவிலே கலந்து செம்பருத்தி தோசை. செம்பருத்தி பூ இதயத்தை வலுப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பூ. ஆக செம்பருத்தி பூவை தோசையிலே அல்லது உணவிலே அல்லது தனியாக செம்பருத்தி பூ மொட்டு இதுகளை ஒரு 4-5 மொட்டை வாயில் போட்டு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா மிகச் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு சித்த மருத்துவத்திலே பார்த்தோம்னு சொன்னால் இதற்கான ஒரு அருமையான ஒரு பஸ்பம் மான்கொம்பு பஸ்பம் என்று சித்த மருத்துவ கடைகளிலே கிடைக்கும். அதை வாங்கி தினமும் இரு வேளை ஒரு மூக்குப்பொடி அளவு தேன் கலந்து எடுக்கும் பட்சத்திலே ஒரு மிகச் சிறப்பான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிட்டும். பொதுவாக இதய பலவீனத்திற்கு லக்ன ரீதியாக ராசி ரீதியாக 4வது இடம் கண்டிப்பாக மருத்துவ ஜோதிட ரீதியாக பாதிக்கும் பட்சத்திலே இது மாதிரியான இதய பலவீனங்கள் ஏற்படுவது வாய்ப்பு. பொதுவாக சிம்ம ராசி, கடக ராசி இவர்களை பொறுத்தளவிலே இதய பலவீனம் அதிகமான பேருக்கு என்னுடைய அனுபவத்திலே பார்த்திருக்கிறேன். ஆக இந்த 4ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதியுடன் சம்பந்தப்படும் பட்சத்திலே அவர்களுடைய தசாப்தி நடக்கும் காலத்திலே இந்த இதய சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்படுவது இயல்பு.